வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ராஜம் ஐயர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவருடைய வாழ்நாள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்பது வரைக்கும் தான். ஆபத்துக்கிடமான அபவாதம் அல்லது கமலாம்பாள் சரித்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூலை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் விவேக சிந்தாமணின்னு சொல்லக்கூடிய மாத பத்திரிகையில் தான் இவர் எழுதிட்டு வந்திருக்காரு. பிரம்மவாதின் என்ற ஆங்கில திங்கள் இதழில் Man His Littleness and Greatness என்ற தனது முதல் கட்டுரையை இவர் வந்து அந்த ஆங்கில திங்கள் இதழில் எழுதிட்டு வந்திருக்காரு. பிரபுத்த பாரதா என்ற ஆங்கில பத்திரிகையிலையும் பணியாற்றியிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா மனிதனின் பெருமையும் சிறுமையும், வேதாந்த சஞ்சாரம், பிற இதெல்லாம் இவருடைய பிற நூல்கள். இவருடைய தத்துவ விசாரணை அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுரை பின்னால் வேதாந்த சஞ்சாரம், அதாவது ரேம்பிள்ஸ் இன் வேதாந்தா தொண்ணூறு பக்கங்கள் கொண்டதாக வெளிவந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்து மீனாட்சி விஜய மார்த்தாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல்களும் இவர் எழுதின நாவல்கள் தான். நன்றி.